அதிமுக மட்டுமே நூற்றி எழுபது தொகுதிகளை நிக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஆஹ் ஐம்பது இடங்கள் ஆஹ் பாஜகவுக்கு அதிமுக ஒதுக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் உண்மைதானா?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த கால வரலாறுகள் நம்ம பார்க்கும்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிஜேபி அதிகமான சீட்டுகளை கேட்டாங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கு இருபது அப்படிலாம் கேட்டாங்க. அதாவது நீங்கள் ஐம்பது இடங்கிறீங்க, ஒரு யூடியூப் சேனலில் எண்பது இடம் அப்படிங்கிறாங்க.
இல்ல, எழுபது கேட்டு எழுபது கேட்டு ஐம்பது வந்து பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்றதுதான் தகவலா வந்திருக்கு.
ஒவ்வொரு சேனலில் இவ்வளவு முயற்சிகளை பண்ணி கூட அண்ணாமலை வந்து ஐபிஎஸ்லேருந்து வந்து அவரை போட்டாங்க. அதே போல் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு பெரிய அதிமுகவில் பெரிய போஸ்டிங்கில் இருந்தவர், அவர் வந்து இன்னைக்கு தலைவராக இருக்கிறாரு. ஆமாம்,
பிஜேபியோட பலம் ஆஹ் பலவீனமா இருக்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் மட்டும்தான் இருக்கு இப்போதைக்கு.
இல்லை தென்னிந்தியாவில் பிஜேபிக்கு பெருசாக இப்போ ஸ்ட்ரென்த்து கிடையாது, அது தமிழ்நாட்டில் சுத்தமாக கிடையாது. இப்போ இதெல்லாம் பிஜேபி தலைமைக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, அதிமுக இல்லாமல் இங்கே எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா.
மத்திய அமைச்சரும் பாஜகவுடைய பொறுப்பாளரும் பி எஸ் கோயல் அவர்கள் வந்து தமிழ்நாடுக்கு வருகை தந்திருக்காங்க. அவர் வருகை தந்ததற்கு பின்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சமூக ஊடகங்கள் முழுவதும் வந்து இந்த தொகுதி பங்கீ தொகுதி பங்கீடு பத்தி தான் பல்வேறு விஷயங்கள், அதுவும் அதிமுக அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய தொகுதி பங்கீடு பத்தி. ஏன்னா இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதிமுக மட்டுமே நூற்றி எழுபது தொகுதிகளை நிக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஆஹ் ஐம்பது இடங்கள் ஆஹ் பாஜகவுக்கு அதிமுக ஒதுக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் உண்மைதானா?
அதாவது நீங்கள் ஐம்பது இடங்கிறீங்க, ஒரு யூடியூப் சேனலில் எண்பது இடம் அப்படிங்கிறாங்க.
இல்ல, எழுபது கேட்டு எழுபது கேட்டு ஐம்பது வந்து பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்றதுதான் தகவலா வந்திருக்கு.
ஒவ்வொரு சேனலில். அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த கால வரலாறுகள் நம்ம பார்க்கும்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிஜேபி அதிகமான சீட்டுகளை கேட்டாங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கு இருபது அப்படிலாம் கேட்டாங்க. ஆனால் அதிமுக அவங்களுக்கு அவ்வளோ சீட்டுகளை கொடுக்கல. அவங்களுடைய பலம் என்னவோ அது தகுந்த மாதிரி தான் கொடுத்தாங்க.
இருபத்தி மூன்று சீட்டுகள் தான் கொடுத்துருக்காங்க நாடாளுமன்ற தேர்தல்.
அதாவது இதில் சொல்கிறேன், நாடாளுமன்ற தேர்தலில்.
ஓகே,
அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் வரும்போது போன முறையே இதே இதே மாதிரி தான் சொன்னாங்க. எல்லாரும் பாதிக்கு பாதி கேட்குறாங்க, நூற்றம்பது கேட்குறாங்க, நூறு கேட்குறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. பட் ஆனால் அதிமுக வந்து இருபது இருபத்தி மூன்று தொகுதிகளா இருபத்தி மூணு தொகுதிகள் தான் கொடுத்தாங்க.
இருபத்தி மூன்று தொகுதி.
அதுலேயே அவங்க நாலோ ஏதோ ஜெயிச்சாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போ பாஜகவின் பலம் என்ன அப்படிங்கிறது அதிமுகவுக்கும் தெரியும், பாஜக தலைமைக்கும் தெரியும்.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாடாளு அதாவது நாடாளுமன்ற தேர்தல்ல கிட்டத்தட்ட பதினெட்டு இடங்களை வந்து பாஜக பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றப்போ ம்
அவங்க பர்சன்டேஜ் அது தேசிய ஜனநாயக கூட்டணி தானே. பாஜக தனியாக வெற்றி பெறல, பாஜக தனியாக வாங்கின வாக்கு சதவீதம், அதாவது பர்சன்டேஜ் சொல்றீங்க நீங்க, பதினோரு பர்சன்டேஜ் கூட எனக்கு தெரியல, பதினெட்டு மொத்த கூட்டணியே பதினெட்டு தான்.
தனியாக பதினோரு இடத்துல வந்து வெற்றி பெற்றிருந்துச்சு. ம் ம்
அதில் பாமக வந்து கணிசமான வாக்கு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க, நாலு டு ஐந்து பர்சன்டேஜ் வச்சுருக்கிறாங்க. இன்னும் நிறைய க கூட்டணி கட்சியெல்லாம் இருக்கிறாங்க அவங்களுக்கு. அதனால அவங்க மேபி அந்த பதினெட்டு பர்சன்டேஜ். ரெண்டாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து நாடாளுமன்ற தேர்தல், மோடியா இல்லை ராகுல் காந்தியா அப்படிங்கிறத அங்கே தேர்தலே அங்கே தான் அங்கே. அப்போ ராகுல் மோ ராகுல் காந்தி பிடிக்காதவங்க மோடிக்கு போடுறாங்க. இப்போ நிறைய தமிழ் தேசிய ஆர்வலர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராகுல் காங்கிரஸ் கட்சியை பிடிக்காது. அதனால வேறு வழி இல்லாமல் சரி மேலே தானே மோடி வராருங்கிறதுக்காக போடுவாங்க. பட் தமிழ்நாடுன்னு வரும்போது அவங்க பிஜேபி போடுவாங்களா தெரியாது. அப்போ என்னன்னா பிஜேபியின் பலம் வந்து பிஜேபி தலைமைக்கு நன்றாக தெரியும். இதெல்லாம் ஊ யூகங்கள் தான்.
தமிழ்நாட்டுல மட்டும்தானா சார் அது?
ஆமாம்,
பிஜேபியோட பலம் பலவீனமா இருக்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் மட்டும்தான் இருக்கு இப்போதைக்கு.
இல்லை தென்னிந்தியாவில் பிஜேபிக்கு பெருசாக இப்போ ஸ்ட்ரென்த்து கிடையாது, அது தமிழ்நாட்டில் சுத்தமாக கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் தமிழ்நாட்டில் இருக்கிற ரொம்ப வீக்காக இருப்பாங்க போல இருக்கு. இவ்வளவு முயற்சிகளை பண்ணி கூட அண்ணாமலை வந்து ஐபிஎஸ்லேருந்து வந்து அவரை போட்டாங்க. அதே போல் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு பெரிய அதிமுகவில் பெரிய போஸ்டிங்கில் இருந்தவர், அவர் வந்து இன்னைக்கு தலைவராக இருக்கிறாரு. தமிழிசை மாதிரியான தமிழிசைலாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளாம் சென்னை வந்த புதுசில் அவங்களாம் ரொம்ப சாதாரணமாக ஆட்டோவில் தான் வந்து இறங்கி இந்த மூணு டிவி வின் டிவிலாம் பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கவர்னர் பதவி வரைக்கும் கொடுத்து, இதெல்லாம் எதுக்குன்னா சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வந்து கவர்னர் பதவி, இலகணேசனுக்கு வந்து கவர்னர் பதவி, இவ்வளவு தூரம் அவங்க கொடுக்கறது எதுக்குன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி எப்படியாவது வளர்க்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. பட் இவ்வளவு முயற்சிகளும் அவங்களுக்கு கடைசியில் வந்து பெருசாக கை கொடுக்கல. ரவி, ஆளுநர் ரவியை வந்து இங்கே இறக்கி பார்க்குறாங்க. எவ்வளோ முயற்சிகள் பண்ணாலும் தமிழ்நாடு வந்து அவங்கள அக்செப்ட் பண்ணுறதுக்கு இப்போ வரைக்கும் தயாராகி இல்லை. அப்போ இதெல்லாம் பிஜேபி தலைமைக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, அதிமுக இல்லாமல் இங்கே எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இப்போ இவங்க பெருசாலாம் டிமாண்டு வந்து ப பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி டிமாண்ட் பண்ணாலும் அதிமுக வந்து அதை வந்து எதிர்கொள்வதற்கு வலு வலிமையோடு தான் இருக்கிறாங்க. அதிமுக வந்து அவ்வளோ இந்த திமுக சொல்வது மாதிரியோ அல்லது திமுக கூட்டணி தலைவர்கள் சொல்கிறது மாதிரியோ அதிமுக அடிமையாகி போய் விட்டார்கள், புதிய அடிமைகள் சேர்ந்து விட்டார்கள், பழைய அடிமைகள், இப்படிலாம் வந்து இது அவங்க ஒரு அரசியலுக்காக சொல்கிறது தான். அதிமுக அப்படி அடிமையாக இருந்தோம்னா அவங்க ஆட்சியில் இருந்தபோது ஆயிருக்கணுமே. அந்த ஐந்தாண்டு ஆட்சியை காப்பாற்றுவதற்கு பிஜேபிக்கு சீட்டுகளை அள்ளி கொடுத்துருக்கணுமே, அப்பவே கொடுக்கல. இன்னைக்கு அவங்க ஆட்சியிலே இல்லை, எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. இன்னைக்கு எதுக்கு அவங்க அள்ளி கொடுப்பாங்க? அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. இருபத்தி மூணு சீட்டு ஏற்கனவே கொடுத்தாங்க. அதிலிருந்து கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஐந்து தொகுதி நான்கு தொகுதி முப்பதுக்குள்ளே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா பிஜேபி கொஞ்சம் ஒரு வளர்ச்சியும் அடைஞ்சிருக்கு தமிழ்நாட்டில், ஒரு ஓரிரு பெர்சன்டேஜ் வாக்குகள் அதிகரிக்கும் அவங்களுக்கு, அது அது நம்ம பார்க்க முடியுது. அதை அதற்கு ஏற்றாற் போல் ஒரு நான்கு ஐந்து சீட்டுகள் அதிகமாக தருவாங்களே தவிர நம்ம சொல்கிறது மாதிரி எண்பது சீட்டு ஐம்பது சீட்லாம் பிஜேபிக்கு அவர்கள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இது பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த பிஜேபி வாங்குற சீட்டு எப்படி திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வாங்கக்கூடிய சீட்டுகளில் வந்து ஒரு எண்பது பெர்சன்டேஜ் எதிர்கட்சிகளுக்கு போனஸ் மாதிரி, திமுக காங்கிரஸுக்கு அறுபது சீட் கொடுக்குறோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு சீட் எதிர்கட்சிகளுக்கு கொடுத்த மாதிரி, எதிர்கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுத்ததுக்கு சமம் அது. அதே போல தான் இந்த பக்கம் பிஜேபி பிஜேபிக்கு சீட்டுகளை அதிகரிக்க அதிகரிக்க அது எதிர்கட்சிக்கான வெற்றி வாய்ப்புகளை தான் அதிகரிக்கும். இது பிஜேபிக்கும் தெரியும். அதனால அவங்க அந்த முயற்சிகளுக்கு போக மாட்டாங்க. அவங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி தான் வாங்குவாங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. இதில் வந்து என்டிஏ அலைன்ஸில் வந்து ஒரு ஓபிஎஸ் வரல, ஓபிஎஸ் எதிர்த்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு, அதே போல் டிடிவி எதிர்த்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு.
அது எது சார் உண்மை? ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை சொல்றாங்க. அதாவது ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா சமூக வலைதளங்களை கசையக்கூடிய விஷயங்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒப்புதல் அளித்திருக்காரு இபிஎஸ் அவர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து வர்றதற்கு ஒப்புதல் அளித்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வருது. அதாவது அதிமுக கூட்டணிக்குள்ள வர்றதற்கு அப்படின்றதுல தேசிய ஜனநாயக கூட்டணியில இவர்கள் வர்றதற்கு ஒப்புதல் தான் சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இவங்க வந்து அதிமுகக்கு நாங்க உள்ள போகல அப்படின்னு தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில அவர்கள் இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
இல்லை, அதாவது அமமுக டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிமுகவில் வந்து தன்னை சேர்த்துக்க சொல்லி அவர் சொல்லவே இல்லை, சரிங்களா? அவர் வந்து திரும்ப திரும்ப அவர் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த என்டிஏ கூட்டணிக்கு அவர் வரணும் அப்படின்னா அதற்கு வந்து சில டிமாண்ட்கள் அப்படி தான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓபிஎஸ் வந்து அதிமுகலே தன்னை சேர்க்க சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறார். ரெண்டு பேத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓபிஎஸ் வந்து அதிமுகவில் சேர்ப்பதுங்கிறது அதிமுகவே அப்படி காவு கொடுப்பதற்கு சமம். ஏற்கனவே அவர் அவர் வந்து ஏன்னா அவர் சென்னை அவருடைய
இல்ல அதிமுக கூட்டணியில இல்லை அப்படின்னு தான் இன்று வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு ஓபிஎஸ் அவர்கள்.
இல்லை ஓபிஎஸ் அவருடைய டிமாண்ட் என்னன்னா அதிமுகவில் தன்னை சேர்த்துக்கணுங்கிறது தான் அவருடைய டிமாண்டு.
உம்
அதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்கல. அதனால வந்து இப்போ வந்து அவர் அந்த எதிர்த்து எதிர்த்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி.
இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை. இவங்களை வைத்து கொண்டு ஒரு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்புகளை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இவங்க இல்லை. இவங்க எப்போ எங்கே போவாங்கன்னு தெரியாது. திடீர்னு விஜய்கிட்ட கூட போயிடலாம், எதுனாலும் நடக்கலாம். பட் வந்து அதே பக்கம் இன்னொரு பக்கம் நீங்கள் பார்க்கும்போது அதிமுக, பாஜக, பாமக அவங்க ஏற்கனவே இருந்த அந்த கூட்டணிகள், விடுதலை இவங்க புதிய தமிழகம், புரட்சி பாரதம், அந்த கூட்டணிங்கிறது அப்படியே இருக்கு. அது இப்போதைக்கு பாமகவில் பிளவுகள் அப்படி இப்படிலாம் இருந்தாலும் கூட தேர்தல்
இப்ப பாமகவுக்குமே கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று சீட்டுகள் ஒதுக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. அதாவது அன்புமணி ராமதாஸ் இருவருக்கும் சேர்த்து இருபத்தி மூணு சீட்டுகள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒதுக்கிறதுக்காக தகவல் வந்திருக்கு.
இல்லை பாமகவில் ஏற்பட்டக்கூடிய பிரச்சனை என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பேசி தீர்த்துருவாங்க. ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி இந்த எலெக்ஷனை எதிர்கொண்டதற்கு பிறகு நீங்கள் ஃபைட் பண்ணுங்கிற மாதிரி தான் அது போகும். இந்த எலெக்ஷனில் அவங்க பெருசாக பிளவுபட்டு நிற்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை.
அது இதுக்கு பிறகுதான் தெரிய வரும். எனவே வந்து அதிமுக தலைமையிலான அந்த என்டிஏ கூட்டணி, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி வைங்களேன், அது வந்து திமுகவுக்கு அடுத்தபடியாக ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸாக இருக்குது. விஜய் பக்கம் இனி யாருமே போகலை. அதனால் டிடிவி, ஓபிஎஸ் இவங்களுடைய நகர்வுகளை கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
கண்டிப்பா இப்போ அதிமுக தலைமையில இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி வந்து இந்த தொகுதி பங்கீடுல பிரச்சனைகள் தான் வந்து அதிக அளவு சந்திக்கிறதா, இந்த பிரச்சனை எப்போ சார் முடிவுக்கு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து இந்த தொகுதி பங்கீடுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம். நிறைய இடங்கள்ல வந்து கட்சி
இல்ல, நம்ம சாதாரண விஷயங்கள்னு சொல்றோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அதை சாதாரணமா பாக்கலையே சார். சாதாரணமா பார்த்தா அவங்க கொடுக்கிற இட ஒதுக்கீடை வாங்கிட்டு போயிருப்பாங்க இல்லையா? ஏன்னா அவர்களும் அவர்களுடைய பலத்தை காமிக்கணும் அப்படின்றது நினைக்கிறதுல தவறு ஒண்ணும் இல்லையே சார்.
இல்லை, அதாவது காய்ந்த மரம் தான் கல்லடி போடும். அதிமுக கூட்டணியில் வந்து சீட்டுகளுக்காக பிரச்சனை நடக்குது அப்படின்னா அப்போ அவங்க வெற்றி வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். கடந்த முறை வந்து கமல்ஹாசன் தனியாக நின்னப்போ என்ன பண்ணாருன்னா, இவரை கூப்பிட்டு சரத்குமார் கூப்பிட்டு ஐம்பது சீட்டு வச்சுக்கோங்கன்னு சொன்னால் அவர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். அவரெல்லாம் என்னால் நிற்க முடியாது. அங்கே சண்டை எப்படி ஆயிடுச்சுன்னா, நீங்கள் கண்டிப்பாக இவ்வளோ சீட்டு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சீட்டுகளை கொடுக்கும்போது சண்டை வந்துருச்சு. இவ்வளோ எங்களால் முடியாது, நாங்கள் கம்மியாக தான் நிற்போம் அப்படின்னு சொல்லி இவர் சரத்குமார் கட்சி, அதே போல் எந்தெந்த யாரெல்லாம் வராங்களோ எல்லாருக்குமே சீட்டுகளை ஐஜேகேக்கெல்லாம் சீட்டு ஐம்பது சீட்டு எவ்வளோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி சண்டை நடக்கிறது வேற. இங்கே வந்து எப்படின்னா அதிக சீட்டுகள் கேட்டு சண்டை நடக்குது அப்படின்னா அப்போ அவங்க வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறாங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இந்த தேர்தலின் போது இந்த கூட்டணி சீட்டு பிரச்சனை இதெல்லாம் வந்து இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது வந்து இயல்பான விஷயம், இதை தவிர்க்க முடியாது. இது இப்படி தான் இருக்கும், இதோடைய நேச்சரே இப்படி தான் இருக்குது அப்படி தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா சார். இப்ப அதிமுக இருக்கக்கூடிய தொகுதி பங்கீடு குறித்து பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி பிருந்தா.